S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிரம்மாண்ட பேச்சு போட்டி கோவை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் பதினாறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் பி எஸ் ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் தியானம் மற்றும் யோகாவை புதிதாக பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தினார். இதனை மத்திய அரசு திணிக்கிறது என தவறாக நினைக்காமல் பள்ளி மாணவர்களுக்கு தமிழக அரசு கொண்டு சேர்க்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார்.
அரசாங்கங்களுக்கு நான் வைக்கின்ற கோரிக்கை, வகுப்புகளில் தியான வகுப்புகள் கட்டாயம் இருக்கணும். தியான வகுப்பு இருந்தால் மற்ற வகுப்புகளின் பலன் சிறப்பாக கிடைக்கும். குழந்தைங்களுக்கு கான்சன் நிறைய மார்க்கும் வாங்குவாங்க. அதனால் தியான வகுப்புகள் இருக்கணும், யோகா வகுப்புகள் இருக்கணும், உணவு முறை மாற்றங்கள் இருக்கணும். உணவு வந்து ஆரோக்கியமான உணவாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற சத்துணவில் கூட இதே மாதிரி ஆரோக்கியத்தோடு கூடிய உணவு முறை மாற்றங்களை, வாழ்வியல் முறை மாற்றங்களை கொண்டு வருகின்ற விற்பனர்களிடம் ஆலோசனை பெற்று, இப்போ குருஜி போன்றவர்களின் ஆலோசனை பெற்றால் குழந்தைகளுக்கு இன்னும் எது நமக்கு நல்லதுன்னு கிடைக்கும்.